நிறைய பேர் இந்த ப்ரைவேட் அலுவலகமாக இருந்தாலும் சரி, அல்லது அரசாங்க அலுவலகமாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் எங்களுக்கு ப்ரொமோஷனே கிடைக்க மாட்டேங்கிறது. நான் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன், நல்ல ஸ்கில்லாக ஒர்க் பண்ணுறேன், டே அண்ட் நைட்டு கணக்கு பார்க்காம டைம் பார்க்காம ஒர்க் பண்ணுறேன், ஆனால் எனக்கு இந்த கிரெடிட்டும் கிடைக்க மாட்டேங்கிறது, ப்ரொமோஷனும் கிடைக்க மாட்டேங்கிறது அப்படின்னு சொல்கிறாங்களே, இந்த பதவி உயர்வு. அதே மாதிரி அரசியல்வாதிகள்லாம் நிறைய பேர் போஸ்ட் ஓட்டிகிட்டே இருப்பாள், ஆனால் ஒரு வட்ட செயலாளர் ஒரு வார்டு செயலாளர் கூட ஆக மாட்டான், அவன் கூட எனக்கு பதவி கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்களே. இது மாதிரி பதவி வேலை கடினமான வேலை பார்த்தும் அதை ஒரு ரெகக்னைஸ் பண்ணாமல், அதுக்கு ஒரு கிரெடிட் கிடைக்காம, ஒரு ப்ரொமோஷன் இல்லாமல் இந்த மாதிரிலாம் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு பரிகாரம், நல்ல பரிகாரம் இருக்குது. அதாவது தசமகா வித்தியன்னு சொல்லி அம்பாளுடைய 10 வித்தியைகள் இருக்குது. அதில் பத்ரகாளி, தூமாவதி, பகலாமுகின்னு ஒவ்வொரு வித்தியைகள் இருக்குது. அதில் ராஜமாதங்கின்னு ஒரு அம்பாள் இருக்கா. இந்த ராஜமாதங்கி அம்பாளுடைய ஹோமத்தை ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பண்ணணும். அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பண்ணணும். அரசாங்கம் சம்மந்தப்பட்ட வாழ்வுள்ள ஞாயிற்றுக்கிழமை பண்ணலாம். என்ன அப்படி கணக்கு இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் யார் யார் என்னென்ன வேலை பார்க்குறாலோ அதுக்கு தகுந்தபடி அந்த கிழமை இருக்குது. எந்த கிழமையில் எந்த நட்சத்திரத்தில் பண்ணுங்கிறதுக்கு அது அடியான தொடர்பு உண்டா சொல்லுவேன். இந்த ராஜமாதங்கி ஹோமத்தை தசமகா வித்தியில் ராஜமாதங்கி ஹோமத்தை பண்ணால் அந்த ராஜாவுக்கு நிகரான அந்த ஒரு பதவியை அவள் அடைவதற்கு கண்டிப்பாக இது ஒரு நல்லதொரு வாய்ப்பு. இந்த ராஜமாதங்கி ஹோமம் நம்மளுடைய சனாதன தர்மத்தில் நம்ம எதை வேணாலும் அடையலாம். நம்மளுடைய காமியார்த்த கர்மாக்கள் அப்படின்னு இருக்குது. அதாவது காமியம்னா ஆசை. நம்மளுடைய ஆசையை அனுபவிப்பதற்கு இந்த ஆத்மாக்களுக்கு நம்மளுடைய வேதமே, நம்மளுடைய சாஸ்திரங்களே, நம்மளுடைய தெய்வங்களே நமக்கு பல வடிவங்களாக அவதாரம் எடுத்து ஒவ்வொரு வடிவத்தின் மூலமாக ஒவ்வொரு பலன் அடைவதற்கு அவாவா அருள் புரிகிறா. அந்த வகையில் இந்த பதவி, ப்ரமோஷன், ஆஃபீஸில் கிரெடிட்டு, உயர்வு, முன்னேற்றம், கௌரவம் இதெல்லாம் அடையணும்னு சொன்னால் அந்த ராஜமாதங்கி ஹோமம் இது ரொம்ப நாள் பார்த்து கரெக்டாக பண்ணிட்டோம்னு சொன்னான்னு வச்சுக்கோங்களேன், அவள் வெற்றி அடைவா, பெரிய பதவி புகழ். நான் சொல்லி அடியேன்னு சொல்லி நிறைய பேர் சைரன் வண்டியில் கூட இன்றைக்கி போயின்னு இருக்கிறா. அந்த மாதிரி இந்த நல்ல ஒரு வாய்ப்பு, அதை பயன்படுத்திக்கணும், முறையாக பண்ணணும், அவ்வளோதான்.